இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்கள் எந்த முருகப்பெருமான வழிபாடு பண்ணா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீனராசி மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க ரொம்பவே நல்லா இருப்பீங்க. ஏன் அப்படின்னா நீங்க ரொம்ப ரொம்ப நல்ல குணம் படைச்சவங்க தான். மீனராசி அன்பர்கள் எந்த முருக பெருமான வழங்க வழங்கினா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். மீனராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலே முழுமையா சரணடைஞ்சிடுங்க முருகப்பெருமான. ஏன்னா மீனராசி அன்பர்களுக்கு குழப்பம் அதிகமா இருக்கும். ஏதோ ஒண்ணுதான் வந்து நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒண்ணு அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை நல்லா இருக்கும், இல்ல வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை இருக்கும், இல்ல வேலை பார்க்குற இடம் நல்லா இருக்கு அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கும். ஏதோ ஒண்ணுத்துலதான் அவங்களுக்கு ஃபோக்கஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இது பிரச்சனை அது பிரச்சனைன்னு ஃபீல் பண்ணக்கூடிய அமைப்பு. இவங்களுடைய வாழ்க்கை துணை கூட க்ளோஸா இருப்பாங்க. ஏதாவது சின்ன மனஸ்தாபம் ஆச்சு அப்படின்னா கூட இவங்க உடைஞ்சு போயிடுவாங்க. இவங்கெல்லாம் முழுமையா ஆறுமுகனே அப்படின்னு போய் சரணாகதி அடைஞ்சிடும், நீயே பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி தான் இவங்களுக்கு வந்து திருப்பரங்குன்றம் தான் செட் ஆகும். ஆறுமுகம் அதாவது நீங்க எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு இவங்களுக்கு ஒரு முருகன் அப்படின்றது கிடையாது, ஆறு படை முருகனையும் இவங்க வழிபாடு பண்ணணும். மீனம் மீனராசி அன்பர்கள் மோட்சத்தை நோக்கி போகக்கூடிய அமைப்பு. அப்போ மீனராசி அப்படிங்கிறது ஒரு மோட்ச பாதை. மோட்ச பாதை எப்படி வரும் அப்படின்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்கணும், மனசு அடிபடணும், மனசு வலிக்கணும். மனசு வலிச்சாதான் நிதானம் வரும். நிதானம் வந்தாதான் இன்னொருத்தவங்களை நம்மளால ஆஹ் பாத்துக்க முடியும். அப்போ இவ்வளோ பெரிய விஷயங்கள் இந்த மீனராசிக்கு இருக்கு. இந்த உண்மையை இவங்க புரிஞ்சுக்கணும். மீனராசி அன்பர்களுக்கு ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல போறோம் சொல்றோம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னா அது எப்ப நடக்கும் எப்ப நடக்கும் அதுக்கான நேரம் காலம் அவகாசம் இருக்கு. அந்த அவகாசத்தை இவங்க கொடுக்கவே மாட்டாங்க. அதுதான் வந்து மோட்சப்பாதை. அவகாசம் அப்படிங்கிறது நிதானமா கடந்து அப்படியே பொறுமையா அமைதியா போய் உட்காருது. இப்போ மீனராசி அன்பர்கள் கோவிலுக்கு போயிட்டு ரிட்டன் டிக்கெட் கூட எடுக்கக்கூடாது, உட்கார்ந்துக்கணும். ஏன்னா இவங்க வந்து ஒரு வேலைக்காக நம்ம வந்து டக்குன்னு போயிட்டு உடனே போயிட்டு உடனே வந்துட்டேன் நான் இதை பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடாது. நீங்க பேசாம போய் அமைதியா உட்காரணும். நீங்க வந்து கொஞ்சம் கால்குலேட் பண்ணி வழிபாடு செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. நான் வந்து கடவுள்கிட்ட இந்த வேண்டுதலை வச்சுட்டோம், அப்போ கடவுள் நமக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுத்துடணும் அப்படின்னு நினைக்க கூடாது. ஏன்னா கடவுள் உங்களை பாப்பாரு. உங்களுடைய மோட்ச பாதை நிதானமா தான் போகும். அப்போ மீனராசி அன்பர்கள் நீங்க ஆறு படை முருகனையும் வழிபாடு பண்ணும்பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும். இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைங்க. மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய கஷ்டத்தை கடந்து வந்தாலுமே உங்களுடைய சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. அப்படியே பெண்களா இருந்தா கூட ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பண்ண மாட்டோமா, ஒரு டைலரிங் கத்துக்கிறது, ஆரி பிளவுஸ் கத்துக்கிறது, பியூட்டி பார்லர் கத்துக்கிறது, இது மாதிரி ஏதாவது ஒரு தனித்திறமையை உங்களுக்குள்ள வச்சிருப்பீங்க. அதை நீங்க வெளியே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே போதும், உங்க வாழ்க்கையில இருக்க க இந்த பண பிரச்சனைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிடும். ஆனா அந்த தைரியம் வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா ஒரு முறை வந்துட்டாலே போதும், அது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு வெற்றிக்கான பாதையை உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால உங்களுக்குள்ள இருக்க டேலண்ட் உங்களுக்கே தெரியாம இருந்திருக்கலாம். அதை வந்து நீங்க வெளியே கொண்டு வாங்க. பொதுவா ஆண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை வாழ்க்கையில என்னதான் வேலை பளு இருந்தாலுமே நமக்கு இது பண்ணியாகணும், இந்த நகையை மூக்கணும், இந்த நகையை எடுக்கணும், இந்த வீடு கட்டணும், இந்த வாகனம் வாங்கணும் அப்படின்றதுக்காக இவங்க வாழ்க்கையிலேயே இவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கடன் பிரச்சனையா இருந்தாலும் பண பிரச்சனையா இருந்தாலும் எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலுமே நீங்க ஆறுபடை முருகனையும் வழிபாடு பண்ணுங்க. கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னா கூட வீட்டிலேயே இருந்து கூட நீங்க வழிபாடு பண்ணலாம். எல்லா முருகன் கோவில்லையுமே வந்து செவ்வாய்க்கிழமைனா கூட்டம் கூட்டமா மக்கள் போவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வியாழக்கிழமையில முருகரை பார்க்க போவாங்க. இப்பெல்லாம் வந்து முருகரை பாக்குறதுக்கு கூட்டம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோபுரத்தை பார்த்து கும்பிட்டுட்டு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னு ரிட்டர்ன் வந்துருவாங்க. இப்போ ரெண்டு கிழமைக்கு எதுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, ஏன்னா செவ்வாய்க்காரகன் முருகப்பெருமானை வந்து குருவாவும் பாக்குறாங்க. அதனாலதான் வியாழன் இந்த ரெண்டு நாள். அப்போ நீங்க எப்படி வழிபாடு பண்ணலாம்? நீங்க செவ்வாய்க்கிழமை போயிட்டீங்க, தங்கிடுங்க. புதன்கிழமையும் நீங்க வழிபாடு பண்ணலாம். ஏன்னா புதன் வந்து புத்திக்காரகன். அந்த புத்திக்கும் முருகப்பெருமான் வேலை பார்ப்பாரு. அதனால புத்திக்கும் சேர்த்து நீங்க வழிபாடு பண்ணிட்டு நீங்க கிளம்பி வரலாம். இல்லைன்னா புதன்கிழமை போய் தங்கிட்டு வியாழக்கிழமை நீங்க வழிபாடு பண்ணலாம். இதுதான் வந்து அந்த காம்பினேஷன், செவ்வாய் புதன் வியாழன் இது மூணும். அப்போ இந்த மூணு நாள் நீங்க வழிபாடு பண்றீங்க. மூணு நாள் தொடர்ந்து நீங்க வழிபாடு பண்ணாலும் சிறப்பு தான். ஏன்னா புதன் அப்படின்றது அங்க இருக்க சித்தர்களையும் குறிக்கும். அப்போ நீங்க வந்து பண்ண வேண்டியது திரு நீங்க முருகப்பெருமான வழிபாடு பண்ணும் பண்ணும் பொழுது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் வரும் அப்படின்ற நம்பிக்கையோடு போகணும். ஏன்னா நம்ம வந்து வியாழக்கிழமையும் வழிபாடு பண்ணலாம், செவ்வாய்க்கிழமையும் வழிபாடு பண்ணலாம். புதன் அப்படிங்கிறது எதுக்காக சிறப்பு புதன்கிழமை அப்படின்னா அங்க இருக்க சித்தர்களை குறிக்கும், பட்சியையும் குறிக்கும், மயிலையும் குறிக்கும். அப்போ இது வந்து ஒரு மறைமுக ரகசியம் தான் புதன் அப்படிங்கிறது. முருகர் கிட்ட இந்த மறைமுக ரகசியம் இருக்கு. அப்போ நீங்க வந்து செவ்வாய் புதன் வியாழன் அப்படின்னு கணக்கு வச்சுட்டு நீங்க வழிபாடு பண்ணலாம். கூட்டத்துலதான் போய் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. முருகரை தனிச்சும் பண்ணலாம். இந்த நாட்கள்ல இவங்களுடைய எனர்ஜி பவர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த கிழமையில போனா நமக்கு அவங்களுடைய எனர்ஜியும் நம்மளுடைய எனர்ஜியும் கனெக்ட் ஆகுது. அப்போ நம்ம குருவா பார்த்தா வியாழக்கிழமை, நம்ம வந்து பக்தரா போறோம் அப்படின்னா வந்து செவ்வாய்க்கிழமை. உங்களுக்கு ஞானம் வேணும் அப்படின்னா புதன்கிழமை. இப்போ வந்து சில பேர் வந்து கோவிலுக்கே போக முடியாதவங்க இருப்பாங்க. என்னால இந்த கிழமை எல்லாம் போக முடியாது, தங்க முடியாது, நான் வந்து வீட்லயே வந்து முருகப்பெருமானோட போட்டோ வச்சு வழிபாடு பண்ணலாமானா தாராளமா நீங்க வழிபாடு பண்ணலாம். முருகரை வந்து சிகப்பு மலர்களால் நீங்க வழிபாடு பண்ணணும். வீட்டுல வந்து ஒரு ரோஸோ இல்ல சிகப்பு அரளியோ போட்டு நீங்க முருகப்பெருமான வழிபாடு பண்றப்போ முருகரை மனசார நினைச்சா போதும். இந்த வேல்மாறல் கேட்கறது, கந்த சஷ்டி கவசம் கேட்கறது, படிக்க முடியலனா கூட செல்போன்ல யூடியூப்ல போட்டுட்டு காதால கேட்டாலே போதும்.
அந்த மந்திரங்களை கேட்டாலே, அந்த உபதேசங்களை கேட்டாலே போதும், முருகர் வந்து உங்க பக்கத்துலயே அமர்ந்துருவாரு. நீங்க கோவிலுக்கு போகணும்னு இல்லை, கற்பனையிலேயே அங்க போயிட்டு வந்துடலாம். முருகர் அழைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா அது எப்படியாவது அழைச்சு டக்குன்னு போய் நிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த இந்த விஷயத்தெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் சொல்றேன். இப்போ முருகன் அப்படின்னாலே வந்து செவ்வாய்க்காரகன், சிகப்பு கலருக்கு சொந்தக்காரன், ரத்த குருதி கலருக்கு சொந்தக்காரன் அப்படின்னு முருகப்பெருமான சொல்றோம். முருகப்பெருமான வணங்குறவங்க செவ்வாய்க்கிழமை போயிட்டு நீங்க சாமி கும்பிடுவீங்க. அப்போ சில பேருக்கு சில டவுட் இருக்கும். நான் வந்து ஜாதகம் பார்க்க போனேன், தசாபுத்தி நட்சத்திரம் எல்லாம் பார்த்துட்டேன், இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு இருந்தா அதுக்கான சில பரிகாரங்கள் சில விஷயங்கள் இருக்கும். அதுலயும் அதிகமா எல்லாமே முருகப்பெருமானை நோக்கி தான் இருக்கும். இப்போ செவ்வாய் தோஷம் பத்தி நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு கட்டங்கள்ல எந்தெந்த இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கு அப்படின்றதுதான் நமக்கு கணக்கு. இப்போ நாலுல செவ்வாய் அமர்ந்திருக்கு, எட்டுல செவ்வாய் அமர்ந்திருக்கு, இல்ல பன்னெண்டுல வந்து செவ்வாய் அமர்ந்திருக்கு, ஒன்பதுல செவ்வாய் அமர்ந்திருக்குன்னா இப்படி ஒவ்வொரு இடத்துலயும் செவ்வாய் இருக்கும் பொழுது ஒவ்வொரு காரக பலன்கள் இருக்கு. எட்டுல செவ்வாய் இருக்கு, நாலுல செவ்வாய் இருக்குன்னா அது செவ்வாய் தோஷம். நாலுல இருந்தா மிதமான செவ்வாய் தோஷம், எட்டுல செவ்வாய் இருந்தா முழுசா செவ்வாய் தோஷம். அப்போ இந்த செவ்வாய் தோஷம் வர லைஃப் பார்ட்னருக்கு மட்டும்தான் பிரச்சனையா, இல்ல உங்க வாழ்க்கையில யாரெல்லாம் பார்ட்னரா வராங்களோ ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு மனசை உடைக்கிற பிரச்சனை, அவங்களால ப்ராப்ளம் வர்றது இருக்கலாம். அதாவது இப்போ நாலுல செவ்வாய் இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் வந்து சொந்த வீடு அமையாது, அவங்களுக்கு தான் வந்து அந்த வீடு பிரச்சனை வருது. இப்போ லைஃப் பார்ட்னர் கிட்ட போவாங்க, நல்லா வந்து இருக்கும், ஆனா எங்கேயாவது ஒரு மனஸ்தாபம் வந்து மனசு ஒட்டாம போறது. இப்போ எட்டுல செவ்வாய் இருந்தா கண்டிப்பா செவ்வாய்க்கான பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் லேட்டா திருமணம் பண்றது, ஏன்னா நிதானம் இருக்காது, ஆக்ரோஷமா இருக்கிறது. அதுலயும் செவ்வாய் வந்து வக்ரமா இருக்கு அப்படின்னா இன்னும் வந்து கஷ்டமா இருக்கும். அப்போ இவங்க வந்து செவ்வாயை எப்படி வழிபாடு பண்ணணும்? நிறைய பேருக்கு செவ்வாய் வழிபாடு முறை சொல்லிதான் ஆகணும். ஏன்னா செவ்வாய் அப்படிங்கிறது நம்மளுடைய விதியில ஏதோ ஒரு பங்கம் இருக்கு அப்படின்றத சொல்றதுதான். அதை வந்து நம்ம சரி பண்ணிக்கணும். இப்போ செவ்வாய் தசை எனக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அவங்களுடைய தந்தையை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அவங்க அப்பாவுக்கு என்ன ஆக போகுது, அவங்களுடைய ஹெல்த்தை பாத்துக்கிறது, அவங்களுக்கு ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு, அவங்க அந்த நேரத்துல கரெக்டா இருக்கிறது. செவ்வாய் ரொம்ப உக்கிரமா இருக்கு, ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. இப்ப அந்த குழந்தை வளர வளர அந்த குழந்தை ஸ்ட்ராங் ஆயிட்டே போகுதுன்னா, அப்பாவோட இது வீக் ஆயிட்டே போகுதுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா பாக்குறது. ஹெல்த் வைஸ் வந்து பண்ணாது, சின்னதா ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றது, ஏதோ ஒண்ணு பண்ணி விட்டுரும். அப்போ இவங்களுடைய நல்ல விஷயத்த பார்க்காம கொஞ்சம் தள்ளி வைக்கிறது. ஏன்னா கேது வந்து இந்த இடத்துல வேலை பார்த்துருவாரு செவ்வாய்க்கு. செவ்வாய் வந்து ரொம்ப அவசர புக்தி உடையது. கேது தான் வந்து நிதானத்தை கொடுக்கும். அப்போ கேது எப்படி நிதானத்தை கொடுக்கும்னா, யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள தூக்கிடும், இல்லைன்னா தள்ளி வச்சிரும். அதுல நமக்கு ஒரு அப்செட்டை கொடுக்கும். அதுக்கப்புறம் கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு அமைதி நிலைக்கு கொண்டு போய் செவ்வாய் அப்படின்னாலே உக்கிரமா இருந்து எல்லாமே நான் தான் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் இவங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் உடைக்கிற வேலை கேது பார்த்துட்டு இருக்கும். சனியும் இந்த வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. சனியும் சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. அப்போ இவங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கால பைரவரை வழிபாடு பண்ணணும். அஷ்டமி அமாவாசையில கால பைரவர் வழிபாடு பண்ணிட்டு கால பைரவருக்கு அஷ்டமியில போயிட்டு விளக்கு போடணும். முதல்ல அதுதான் வந்து பிராச்சித்தமே. பரிகாரத்துக்கு முன்னாடி பிராச்சித்தம் தேடணும். பிராச்சித்தம் பண்ணிட்டு அங்க அதாவது அஷ்டதிக் பாலகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அஷ்டதிக் பாலகர்களை தொட்டு வழிபாடு பண்ணக்கூடாது. அவங்கள வந்து நம்ம நினைச்சுக்கணும். நம் உங்களை வந்து எல்லாரும் பார்த்துட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அஷ்டதிக் பாலகர்கள் தான். எட்டு திசையில இருந்தும் பார்க்கக்கூடியவங்க. அப்போ சொர்ண ஆகாஷ்ண பைரவரையும் நீங்க வழிபாடு பண்ணணும். சொர்ண ஆகாஷ்ண பைரவர் வந்து எப்படின்னா அவருக்கு கீழேயும் ஆறு சிவலிங்கம் இருப்பாங்க. அப்போ அந்த ஆறு சிவனும் வந்து பாத்தீங்கன்னா ஆறு திசைகளை பார்த்துட்டு இருப்பாங்க. அது கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மேல, கீழன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. இது எப்படின்னா எல்லா திசைகளிலும் நான் வந்து இருக்கேன், நான் வந்து கவனிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றதுதான் செவ்வாய்க்காரகன். இதெல்லாம் வந்து அந்த கர்மாவை ஃபர்ஸ்ட் இறக்கி வைக்கணும். கர்மாவை இறக்கி வச்சுட்டு தான் செவ்வாய் ஸ்தலத்துக்கே போகணும். அப்பதான் வந்து செவ்வாய்க்கான பரிகாரம் வேலை பார்க்கும். இல்லைன்னா செவ்வாய்க்கான பரிகாரம் வேலை பார்க்காது. பிராட்சித்தை முடிச்சுட்டு பரிகாரம் பண்ணணும். இப்போ பிராட்சித்தம் பண்ணிட்டு தான் பரிகாரத்தை பார்க்கணும்னு நம்ம எதுக்கு சொல்றோம்? செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லும் பொழுதே எல்லாருக்கும் மைண்ட்ல வர்றது பெண்களை தான் வந்து அதிகமா சொல்றாங்க. இந்த பொண்ணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு, இந்த பொண்ணை வந்து திருமணம் பண்ணக்கூடாது, இது இப்படி திருமணம் பண்ணா பையனுக்கு பிரச்சனை வரும், இல்லைன்னா குடும்பத்துல பிரச்சனை வரும், இப்படி எல்லாம் வந்து அள்ளி விடுவாங்க. எதையும் நம்பவே நம்பாதீங்க. இது முழுக்க முழுக்க தவறான ஒன்று. ஏன்னா இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறதால அதை வந்து செவ்வாய் தோஷம் இருக்கு கல்யாணம் பண்ணும் அதனால பிரச்சனை வருதுன்றது தப்பு. லேட் மேரேஜ் பண்றது கரெக்ட். இல்லைன்னா வந்து பரிகாரம் மூலமா சரி பண்ணிக்கலாம். இருபத்தி எட்டு வயசுக்கு மேல அந்த குறைய ஆரம்பிச்சிடும் செவ்வாய் தோஷம். இப்ப ஹஸ்பண்ட்க்கு வந்து உடல்நல பிரச்சனை வர்றது இத மாதிரி விஷயங்கள் தான். ஆனா அவங்கனால வந்து குடும்பத்துல பிரச்சனை வரப்போகுது இந்த மாதிரி கிடையவே கிடையாது. இத மாதிரி பிரச்சனைகள் வரவும் வராது. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து காத்திருக்கக்கூடிய அமைப்புலதான் இருப்பாங்க செவ்வாய். ஏன்னா அவங்க அது பண்ணவே மாட்டாங்க, அவங்கனால அது நடக்கல. இது வந்து அவங்களுடைய கர்மா. கர்மாவை கழிச்சுட்டு, ஏன்னா கர்மாவை வந்து நம்ம முழுமையா கழிக்கிறப்ப இங்க வந்து இது ஃபுல்லா கிளியர் ஆயிடும். இருபத்தி எட்டு வயசுக்கு அப்புறம்லாம் ரொம்ப நார்மல் லைஃப் தான். செவ்வாய் தோஷத்துல இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷக்காரங்களே திருமணம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் வந்து இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் தான். அதுக்கு மேல வந்து தாண்டிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு லக்னம் தான் வேலை பார்க்கும். பொதுவா செவ்வாய் தோஷம் இருக்கிற பொண்ணுக்கும் செவ்வாய் தோஷம் இருக்கிற பையனுக்கும் திருமணம் பண்ணும்பொழுது தோஷம் வந்து நிவர்த்தி ஆகிடும் அப்படின்றதும் இருக்கு. இருபத்தி எட்டு வயசுக்கு மேல பாத்தீங்கன்னா அந்த லக்னம் தான் வேலை பார்க்கும். அப்ப வந்து நம்ம ரொம்ப வந்து செவ்வாய் தோஷம் நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையவே கிடையாது. அப்போ இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது நிறைய பேர் வாழ்க்கையில ஒரு பிரச்சனையா நீங்களே நினைச்சிட்டு இருப்பீங்க. அதை வந்து அடியோட விட்டுருங்க. இப்போ இந்த இருபத்தி எட்டு வயசுக்கு மேல இருக்கீங்க அப்படின்னா லக்னம் தான் நமக்கு முழுசையா வேலை பார்க்க ஆரம்பிச்சிடும். அங்க செவ்வாயோடைய பவர் வந்து குறைய ஆரம்பிச்சு குரு பகவானை ஸ்ட்ராங் பண்ணணும். உங்களுடைய ஜாதகத்துல குருவை எவ்வளவு ஸ்ட்ராங் பண்றீங்களோ, குருவை ஸ்ட்ராங் பண்றதுக்கு குரு வழிபாடு, குருமார்களை மதிக்கிறது. ஏன்னா செவ்வாய் குரு காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, குருவை விட செவ்வாய்க்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சாலும் செவ்வாய் வந்து குரு கிட்ட அமைதியா தான் இருக்கும். அப்போ குரு இருக்கப்போ செவ்வாய் வந்து அமைதியா இருக்கும். சில ஸ்தலங்கள்லாம் பாத்தீங்கன்னா விஷ்ணுக்கு நேரா வந்து முருகப்பெருமான வச்சிருப்பாங்க. அப்போ அதுவுமே வந்து குரு செவ்வாய் காம்பினேஷன் தான், குரு செவ்வாய் சேர்க்கை. அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் குருவை ஸ்ட்ராங் பண்ணிட்டா செவ்வாய் தோஷம் ஒண்ணுமே பண்ணாது. குரு தான் மாங்கல்யத்தை கொடுக்கக்கூடியது. செவ்வாய் வந்து அதுக்கு எடுக்கக்கூடியதா இருந்தாலும் குரு பவர்ஃபுல்லா ஜாதகத்துல இருந்தா துணிச்சு கல்யாணம் பண்ணலாம். குரு ஸ்ட்ராங்கா இருக்க ஜாதகக்காரங்க கூட செவ்வாய் தோஷத்துல இருக்கிறவங்களை திருமணம் பண்ணா அவங்க ஜாதகத்துல குரு ஸ்ட்ராங், அப்போ ஒண்ணுமே நடக்காது. அப்போ செவ்வாய் தோஷம்னா என்ன, அதுக்கான பரிகாரம் பிராச்சித்தம் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். கண்டிப்பா இந்த விஷயத்தெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. எதையும் நினைச்சு நீங்க பதட்டப்பட வேணாம். இந்த மாதிரியான நிபந்தனைகள் இருக்கு அப்படின்றத உங்களுக்கு நான் தெளிவா சொல்லிட்டேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.